ரிவோல்ட் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு ஒரு வருடமும் ஒரு வருடத்துடைய கடைசி நாள்ல ஊடகங்கள்ல ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கும். என்னன்னா, கூகுள்ல என்ன வார்த்தை அதிகமா அந்த வருடத்தில் தேடப்பட்டுச்சு, யூடியூப்ல என்ன வார்த்தை தேடப்பட்டுச்சு, ஃபேஸ்புக்ல என்ன வார்த்தை தேடப்பட்டுச்சு, இந்த மாதிரியான செய்திகள் ஒவ்வொரு வருடமும் கடைசி நாள்ல வரும். அந்த மாதிரி modi ஆட்சியுடைய 10 ஆண்டுகள் முடிகிற இந்த தருவாயில் modi ஆட்சியில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புனா, modiங்கிற வார்த்தையை விட அமலாக்கத்துறைங்கிற வார்த்தை தான் அதிகமாக தேடப்பட்டிருக்கும். அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டில் அமைச்சர் senthil balaji கைது செய்யப்பட்டு 6 மாதங்களுக்கு மேலாகியும் இன்னமும் ஜாமீன் கூட கிடைக்காமல் சிறையிலேயே இருக்காரு. அதே மாதிரி delhi யில் மதுபான கொள்கை வழக்குல அந்த மாநிலத்தின் அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் ஏற்கனவே கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டாரு. எம்பி சஞ்சய் சிங் கைது செய்யப்பட்டு ஜாமீன் கிடைச்சிருக்கு. இப்போ arvind kejriwal, அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் arvind kejriwal, தெலுங்கானாவை சேர்ந்த சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி 2 மாநில முதலமைச்சர்கள், பல மாநிலங்கள் அமைச்சர்கள், இவர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர்கள் எல்லாமே எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்தவங்க கிடையாது. இப்படி பாஜக ஆட்சியில் எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுவதற்காக அல்லது அவர்களை மிரட்டுவதற்காக, குறிவைப்பதற்காக அமலாக்கத்துறை ஏவப்படுகிறது அப்படின்ற ஒரு விமர்சனம் நீண்ட காலமா இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் பிரதமர் modi சமீபத்தில் தந்தி தொலைக்காட்சிக்கு கொடுத்த பேட்டியில அமலாக்கத்துறை ரொம்ப சுதந்திரமாகவும் நியாயமாகவும் செயல்படுது, அதோடைய விசாரணைகள்ல நாங்க குறுக்கிடுறதே கிடையாது, யார் மேலையும் ரைடு அனுப்பணும் நாங்க சொல்றது கிடையாது, யார் வீட்டுக்கும் ரைடு போகக்கூடாதுன்னு தடுக்கிறதும் கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா அமலாக்கத்துறைக்கும் பாஜக அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா அதுல ஒரு மிகப்பெரிய கேள்விதான் இருக்கு. ஏன்னா தேர்தல் பத்திரங்கள் என்ற முறையை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒழிச்சிச்சு. அதுல பல பகீர் உண்மைகள் வெளியே வந்தது. அதுல ரொம்ப முக்கியமான உண்மை, 14 நிறுவனங்கள், அதாவது இந்த மாதிரி விசாரணை அமைப்புகளுடைய பிடியில் இருந்த 14 நிறுவனங்கள் modi பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடை கொடுத்திருக்க தேர்தல் பத்திரங்கள் மூலமா. அந்த உண்மைகள் எல்லாம் இப்பதான் வெளியே வந்திருக்கு. அப்ப modi ஆட்சியில் அமலாக்கத்துறை என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். எப்பவுமே வெளிநாட்டு பயணங்கள்ல பிஸியா இருக்க பிரதமர் modi சமீப காலமா கொஞ்ச நாட்களா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து உள்நாட்டு சுற்றுப்பயணங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்காரு. அதுலயும் மணிப்பூர் பக்கம் இன்னும் அவர் தலையை கூட காட்டல, அது வேற விஷயம். மற்ற மாநிலங்களுக்கு பயணிச்சிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கு, தென்னிந்தியாவுக்கு, அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கு இதுவரை ஜனவரியிலிருந்து 6-7 முறை வந்திருக்காரு. அடுத்த வாரத்தில் இன்னும் ஒரு 4 முறை வரப்போறாரு. ஏன் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் modi இவ்வளவு முக்கியத்துவம் தராரு அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு.
அது மட்டும் இல்ல, அவர் வரது மட்டும் இல்ல, இதுவரையிலும் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியே கொடுக்காதவர் தேர்தல் சமயங்கள்ல மட்டும் அவருக்கு சார்புடைய ஊடகங்கள்ல அப்பப்ப பேட்டி கொடுப்பாரு. அதுவும் தேர்தல் காலங்களில் மட்டும்தான் கொடுப்பாரு. அது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு பேட்டியாக பார்ப்பதற்கே எளிதாக புரியும். அப்படிப்பட்ட ஒரு பேட்டியை தந்தி டிவிக்கு சமீபத்தில் பிரதமர் modi கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில நெறியாளர் பிரதமர் modi கிட்ட ஒரு கேள்வியை வைச்சாரு. அதாவது பாஜக ஆட்சியில் அமலாக்கத்துறை மீது ஒரு கடுமையான விமர்சனங்களை எதிர்கட்சிகள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை பிரதமர் கிட்ட வைக்கிறாங்க. அந்த கேள்விக்கு பதிலளிச்ச பிரதமர் modi, அமலாக்கத்துறையை என்ன நாங்களா உருவாக்கணும், பண மோசடி தடுப்பு சட்டம் PMLA act அதை என்ன நாங்களா கொண்டு வந்தோம், அமலாக்கத்துறை ஒரு சுதந்திரமான அமைப்பு, சுதந்திரமா அவங்களோட பணிகளை அவங்களே மேற்கொண்டுட்டு இருக்காங்க, நாங்க அமலாக்கத்துறையை நிறுத்துறதும் கிடையாது அனுப்புறதும் கிடையாது. அமலாக்கத்துறை சுமார் 7000 வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கு. அதுல அரசியல் சார்பான வழக்குகள் வெறும் 3%க்கு குறைவு தான். காங்கிரஸ் ஆட்சியில 35 லட்சம் ரூபாயை மட்டும்தான் அமலாக்கத்துறை பறிமுதல் பண்ணுச்சு. ஆனா பாஜக ஆட்சியில 2200 கோடி ரூபாயை அமலாக்கத்துறை பறிமுதல் பண்ணியிருக்கு அப்படின்னு எல்லாம் சில புள்ளி விவரங்களை modi சொன்னாரு. அமலாக்கத்துறையோட தரவுகள் அடிப்படையில பார்த்தா கூட modi யின் பேச்சுகள்ல சில முக்கியமான கேள்விகளை நாமளும் எழுப்ப வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த PMLA act ஆனது 2002ஆம் ஆண்டு பாஜக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மூலம் உருவான கருப்பு பணத்தை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த சட்டம்னு அப்ப சொன்னாங்க. 2012ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி இந்த சட்டத்துல சில திருத்தங்களை பண்ணாங்க. அடுத்து 2019ல பாஜக இந்த சட்டத்துல மேலும் சில திருத்தங்களை பண்ணி இந்த சட்டத்தையே ரொம்ப கொடூரமானதா மாத்திருக்காங்க. முதல்ல 40 குற்றங்களுக்கான 6 சட்டங்கள் மட்டும்தான் இதுல இருந்தது. இப்போ 140 குற்றங்களுக்கான 30 சட்டங்கள் இதுல இணைக்கப்பட்டிருக்கு. காவல்துறை மற்றும் பிற விசாரணை அமைப்புகளால் வழக்கு பதியப்பட்டிருந்தால் மட்டும்தான் அமலாக்கத்துறை அதுல கையில் எடுக்கும் அப்படின்னு பிரதமர் modi இந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. ஆனா PMLA சட்டப்படி அமலாக்கத்துறை தன்னிச்சையாகவும் செயல்படலாம். அமலாக்கத்துறை விசாரிக்கிறதுக்கு முன்னாடி பிற விசாரணை அமைப்புகளால் முதல் தகவல் அறிக்கை அல்லது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறங்கிற விதிமுறையும் தளர்த்தப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டுல உச்சநீதிமன்ற நீதிபதி கான்வில்கர் தலைமையிலான அமர்வு பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் ஜாமீன் பெறுவதை கடுமையாக்கி இருக்கு. ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டாலே போதும், அதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை தருதோ இல்லையோ நிரபராதி அப்படின்னு நிரூபிக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட நபருடைய பொறுப்பு அப்படின்ற அளவுக்கு மோசமான ஒரு தீர்ப்பா அது இருந்துச்சு. அமலாக்கத்துறையின் அதிகார பரவலை மேலும் விரிவுபடுத்துவதா தான் இந்த தீர்ப்பு இருந்தது. கான்வில்கர் ஓய்வு பெறுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த தீர்ப்பை வழங்கினாருங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அமலாக்கத்துறை சம்மன் அனுப்ப, கைது செய்ய, வாக்குமூலங்களை பதிவு செய்ய, சோதனையிட, சொத்துக்களை பறிமுதல் செய்ய, அதிகாரங்களை நீட்டிச்சு இந்த தீர்ப்பை எழுதினாரு கான்வில்கர். இந்த தீர்ப்பின் அடிப்படையில அமலாக்கத்துறை இப்பெல்லாம் சந்தேகத்தின் பேர்லயே ஒருத்தரை கைது பண்ண முடியும். கைதுக்கான காரணங்களை தெரிவிக்கிறதுல கூட வெளிப்படைத்தன்மையே இருக்கிறது இல்ல. அமலாக்கத்துறையோட தரவுகள் படி பார்த்தா 2005லிருந்து 2023 மார்ச் வரைக்கும் 5906 வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆனா modi இப்போ 7000 வழக்குகள்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா கடந்த ஓராண்டுல மட்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் புதுசா பதிவு பண்ணப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இதுல இருக்கு. அதுலயும் 25 வழக்குகள் மட்டும்தான் இதுவரைக்கும் முடிவை எட்டி இருக்கு. மற்ற வழக்குகள் அத்தனையும் இது இன்னமும் நிலுவையில தான் இருக்கு. அரசியல்வாதிகள் மேல வழக்கு பதிகிறது முந்தைய காங்கிரஸ் ஆட்சியை காட்டிலும் பாஜக ஆட்சியில 4 மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஒட்டுமொத்தமா 176 இன்னாள் மற்றும் முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் எம்எல்சிக்கள் மேல அமலாக்கத்துறை இதுவரைக்கும் வழக்கு பதிவு பண்ணிருக்கு. இதுவரைக்கும்னா கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி வரைக்கும். அதுல 121 அரசியல்வாதிகள் மீதான வழக்குகள் 2014க்கு பிறகு பதியப்பட்டது. அதாவது இந்த 121 பேர்ல சோதனைக்கு உள்ளானவர்கள், வழக்கு பதியப்பட்டவர்கள், சிறைப்படுத்தப்பட்டவர்கள்ல 115 பேர் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க. அதாவது 95% எதிர்கட்சியினர் மீது மட்டும்தான் குறிவைக்கப்பட்டு வழக்குகள் பதிவு வைக்கப்பட்டிருக்கு. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், delhi முதல்வர் arvind kejriwal, சந்திரசேகராவுடைய மகள் கவிதா போன்றவங்கெல்லாம் இந்த ஆண்டுல கைது செய்யப்பட்டவங்க. கடந்த ஆண்டுல மணிஷ் சிசோடியா, senthil balaji போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க அப்படின்னு முன்னாடியே சொன்னோம். 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துல ஒன்றிய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி நாடாளுமன்றத்துல எழுத்துப்பூர்வமா அளித்த தகவல் படி 2004லிருந்து 2014 வரைக்கும் பண மோசடி தொடர்பா 112 இடங்கள்ல சோதனை நடத்தியிருக்கு அமலாக்கத்துறை. ஆனா 2014ல இருந்து 2022 வரைக்கும் 2974 இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்கு. இது காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சியில் கிட்டத்தட்ட 26 மடங்கு அதிகம். சோதனைக்குள்ளான பல நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்கள் மூலமா பாஜகவுக்கு பல கோடி ரூபாய்களை நன்கொடையா வாரி எடுத்திருக்கு அப்படிங்கிறதும் சமீபத்துல அம்பலமாச்சு. அதையும் இதனோட சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அமலாக்கத்துறையோட விசாரணை பிடியில் இருந்தவங்க பாஜகவில் இணைஞ்சிட்டாலோ அல்லது பாஜகவுக்கு ஆதரவானவர்களாவோ மாறிட்டாலோ அவங்க புனிதராகிடுவாங்க போல அப்படின்ற ஒரு கேள்வியும் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க அல்லது பாஜகவில் இணையறவங்க மிரட்டலுக்கு அஞ்சியே முடிவை எடுக்கிறாங்களோ அப்படின்றதும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அமலாக்கத்துறையுடைய விசாரணையின் பிடியில் இருக்கிறவங்க பாஜகவில் இணைஞ்சிட்டாங்கனாலோ அல்லது பாஜகவுக்கு ஆதரவு அளிச்சிட்டாலோ அவங்க மேல அந்த வழக்கு விசாரணை தொடர்றதும் குறைஞ்சிடுது அல்லது மட்டுப்படுத்தப்படுது. இந்த மாதிரி விசாரணைகளுக்கு உள்ளான 25 எதிர்கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் கடந்த 10 வருடங்கள்ல பாஜகவுக்கு போயிருக்காங்க. அதுல 3 பேருடைய வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுருச்சு. 23 பேருடைய வழக்கு விசாரணை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. delhi யில் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த அமைச்சர் அதிசி தன்னை பாஜகவில் இணைய சொல்லி வற்புறுத்துறாங்கன்னு ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அமலாக்கத்துறை உங்களை கைது பண்ணிடும்னு சிலர் மிரட்டுறாங்கன்னு அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்படி கைது பண்றவங்களுடைய மேல குற்றச்சாட்டை நிரூபிக்க ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியாம அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. arvind kejriwal கைது செய்யப்பட்ட மதுபான கொள்கை வழக்குல 6 மாதங்களுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்ட சஞ்சய் சிங்க்கு இப்போ உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்திருக்கு. ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியாட்டி ஏன் மாத கணக்குல சிறையிலேயே வச்சிருக்கணும், ஏன் நீங்களும் ஜாமீன் கொடுக்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னு உச்சநீதிமன்றம் வேறொரு வழக்குல சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்கு. ஆக உண்மையிலேயே அமலாக்கத்துறை சுதந்திரமா தான் செயல்படுது அப்படின்னா விசாரணை வலயத்தில் இருக்கிற 14 நிறுவனங்கள் எப்படி பாஜகவுக்கு பல கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடையா, தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடையா கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்து 95% வழக்குகள் எதிர்கட்சியினர் மேல மட்டுமே ஏன் பதியப்படுது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வி. அது மட்டும் இல்ல, வழக்கு பதியப்பட்டவர்கள் பாஜகவுக்கு போயிட்டா அவங்க மேல இருக்கிற விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகர்றது இல்லை ஏன் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வி. இந்த 3 கேள்விகளையும் வைத்து அமலாக்கத்துறை modi ஆட்சியில் சுதந்திரமா செயல்படுதா இல்லையாங்கிற முடிவுக்கு மக்களே வரலாம். அடுத்து சஞ்சய் சிங் வழக்குல 6 மாதங்களுக்கு பிறகு பிணை கிடைச்ச மாதிரி செந்தில் பாலாஜிக்கும் பிணை கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. ஏன்னா சஞ்சய் சிங் வழக்குல என்ன நடக்குதோ அதே தான் மற்ற எல்லா வழக்குகளையும் நடக்குது அப்படிங்கறதான் அவங்க சொல்ற வாதம். மீண்டும் வேறொரு விவகாரம் குறித்து விரிவாக பேசலாம். revolt tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.